உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். உங்கள் அனைத்து நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள இப்போதே நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் இயங்கும் தமிழ் கிரியேஷன்ஸ். தொடர்புகளுக்கு 0758457693 மற்றும் 0762376881. முதலில் தலைப்புச் செய்திகள். kilinochchi இலிருந்து மோட்டார் சைக்கிளில் பறந்த கஞ்சா. தலைவர் பிரபாகரனின் சித்தாந்தத்தை பின்பற்றும் மாமனிதர் சட்டத்தரணி கருத்து. ஏலத்திற்கு வருகிறது அரச சொகுசு வாகனங்கள், பறந்தது உத்தரவு. புலம்பெயர் இளைஞர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். ட்ரம்ப் மனைவியின் நிர்வாண புகைப்படங்கள் ரஷ்யாவின் கையில் எப்படி? அதிர வைக்கும் தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
kilinochchi இலிருந்து வவுனியாவிற்கு நேற்று மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது kilinochchi இலிருந்து வவுனியாவிற்கு வருகை தந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலிருந்து 700 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 36 வயதுடைய பெண் ஒருவரும் அவரது சகோதரர் என கூறப்படும் 30 வயதுடைய ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து 2,72,000 ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் கைதான இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருட்டறையில் கருத்த பூனையை தேடுவது போன்றது ஒற்றை ஆட்சிக்குள் தமிழர்களுக்கான தீர்வை தேடுவது என்று விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாவீரர் தின உரையில் தெரிவித்திருந்தார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்தார். இலங்கையின் ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள் தமிழர்களுக்கு இனப்பிரச்சினைக்கு தீர்வை பெற முடியாது என்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் சித்தாந்தத்தை மாமனிதர் குமார் பொன்னம்பலம் பின்பற்றியதாக சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் சுட்டிக்காட்டினார். யாழ் கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்ற மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தின நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். தனிநாடு கோரி போராடிய தமிழினம் என்று சமஷ்டித்தன்மை என்று கதைக்க ஆரம்பித்ததாகவும், அதிகார பங்கீடு வேறு அதிகார பரவலாக்கம் வேறு என்பதில் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் தெளிவான கருத்தியலை கொண்டிருந்தார் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அரச வர்த்தக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் உட்பட அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ள அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, அமைச்சின் செயலாளர்கள் உட்பட அனைத்து அரசு திணைக்களங்களும் சொகுசு வாகனங்களின் அதிக என்ஜின் திறன் மற்றும் வருமான விவர அறிக்கையை வரும் மார்ச் 1ஆம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சுற்றறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1800 சிசிக்கு மேலுள்ள என்ஜின் திறன் கொண்ட ரோந்து வாகனங்கள் மற்றும் 2300 சிசிக்கு மேல் என்ஜின் திறன் கொண்ட டீசல் வாகனங்கள், இரட்டை வண்டி, ஒற்றை வண்டி, வேன், பேருந்து, பார ஊர்திகள் போன்றவை தவிர சுங்க ஆணை அட்டவணையில் வெளியிடப்பட்ட ஒருங்கிணைந்த வகைப்பாடு தலைப்பு 87.03 கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளவை இவ்வாறு ஏலம் விடப்படும் என கூறப்படுகிறது. இவ்வாறு ஏலம் விடப்படும் வாகனங்களை எந்த அரசு நிறுவனமும் வாங்கக்கூடாது என்றும் சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பொதுச் சொத்துக்கள் முறைகேடு மற்றும் துஷ்பிரயோகங்களை தடுப்பதற்கும் அரசாங்கத்தின் வினைத்திறனான பயன்பாட்டினை உறுதி செய்வதற்கும் அனைத்து அரசாங்க வாகனங்களையும் ஆவணப்படுத்துதல், பராமரித்தல் மற்றும் முறையான பயன்பாட்டிற்கு அறிக்கை செய்வது அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களின் கட்டாய பொறுப்பாகும் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பொன்றை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் ஸ்ரீலங்கா தூதரகங்களில் தமக்குரிய பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக் கொள்ள முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கமைய இந்த திட்டம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 7 தூதரகங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் ஜப்பான், கட்டார், குவைத் தூதரகங்கள், மிலானோ, டொரண்டோ, மெல்போர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளின் துணை தூதரகங்கள் ஊடாக அந்த நாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு இந்த ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நேபாளத்தில் இன்று காலை 6:50 மணியளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் லொபிசே என்ற பகுதிக்கு வடகிழக்கே 93 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேபாளம் மற்றும் சீனா எல்லை அருகே சன்குவா சாபா மற்றும் தேபிள்ஜங் என்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் கட்டடங்கள் குலுங்கியுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் புதுடெல்லி, பீகார் போன்ற மாநிலங்களிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. தான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி வரும் 24 மணி நேரத்திற்குள் உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர தன்னால் முடியும் என்று டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் பரப்புரைகளின் போது தொடர்ச்சியாக கூறி வந்திருந்தார். உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ராணுவ உதவிகளை முற்றிலுமாகவே நிறுத்திவிடப் போவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். உக்ரைன் நேட்டோ அமைப்பில் அங்கத்துவம் வகிப்பதை 20 வருடங்களுக்கு பிற்போடுவதான உத்தரவாதத்தையும் அவர் ரஷ்யாவிற்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவான போது டொனால்டு ட்ரம்பின் மனைவி மெலானியா ட்ரம்பின் நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்டு டொனால்டு ட்ரம்பை கேவலப்படுத்தியுள்ளது ரஷ்யாவின் அரசு தொலைக்காட்சி என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
kilinochchi இலிருந்து மோட்டார் சைக்கிளில் பறந்த கஞ்சா. தலைவர் பிரபாகரனின் சித்தாந்தத்தை பின்பற்றும் மாமனிதர் சட்டத்தரணி கருத்து. ஏலத்திற்கு வருகிறது அரச சொகுசு வாகனங்கள், பறந்தது உத்தரவு. புலம்பெயர் இளைஞர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். ட்ரம்ப் மனைவியின் நிர்வாண புகைப்படங்கள் ரஷ்யாவின் கையில் எப்படி? அதிர வைக்கும் தகவல்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.